Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம லஞ்சுக்கு ஒரு கலர்ஃபுல்லான பொரியல் தான் பண்ண போகிறோம். டெய்லி ஒரே பொரியல் வச்சு சாப்பிடும் போது போர் அடித்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்யும் போது நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடையும் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஒரு கேரட் எடுத்துருக்கிறேன், அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாதி கொடமிளகா தான் எடுத்துருக்கிறேன். அந்த கொடமிளகாயும் கேரட் எந்த அளவுக்கு கட் பண்ணணுமோ அதே அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 10 அளவு பீன்ஸ் எடுத்து அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். எல்லாமே ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி இருக்கட்டும். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் சூடு ஏறினதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணி, கடுகு வெடித்த பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். 2 வத்தலையும் கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் தாளித்து விட்டுற வேண்டியதான். கடுகு வெடித்து கடலைப்பருப்பும் நல்லா நிறம் மாறி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். நல்லா வதக்கி விட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறியை ஆட் பண்ண போகிறோம். கேரட்டு, பீன்ஸு, கொடமிளகா இந்த மூணையும் சேர்த்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே சீக்கிரத்தில் குக் ஆயிரும். கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். கேரட்டு, கொடமிளகா எல்லாமே கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கிறதுனால மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூனும் குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து அதையும் கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ காய்கறிலாம் கொஞ்சம் வேகிற அளவுக்கு ஒரு 1/4 டம்ளர் அளவு மட்டும் தண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு நம்ம குக் பண்ண விட்டுற வேண்டியதுதான். காய் நல்லா வெந்த பிறகு இப்போ நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். தண்ணி எல்லாம் வற்றி காய் மட்டும் நல்லா சுருண்டு வரும். இதை நம்ம சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். எல்லாம் நல்லா தண்ணி வற்றி சுருண்டு வந்த பிறகு இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுற வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே பொரியல் வந்து சூப்பராகவே ரெடி ஆயிரும். சாதத்துக்கு சூப்பரான கலர்ஃபுல்லான ஒரு பொரியல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சிடலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.